இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம வீடியோ போட்டு கிட்டத்தட்ட முப்பது நாள் பக்கத்தில் ஆகப்போகுது. ஸோ காலையில் எந்திரிச்சு வாசல்லாம் தெளித்து விட்டு இன்றைக்கி நம்ம சாமி தானே கும்பிட போகிறோம். அதனால் ரொம்ப கலர் பொடியெலாம் போட்டு கோலம் போடாமல் சிம்பிளாக கோலம் போட்டிருக்கேன். காலையில் இப்போ ஒரு ஆறே முக்கால் மணி ஆகுது. பாப்பா இன்னும் எந்திரிக்கலை. தம்பி எந்திரிச்சு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டுருக்கான். இன்றைக்கி சாமி கும்பிட போகிறோன்னு சொல்லிட்டு நேற்றே வீடு எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி காலையில் தம்பி ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ளேயே சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நைன் ஓ கிளாக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணணுன்னு சமைக்கல ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய பொண்ணு வகுத்தில் இருக்கிறப்போ டியூ டேட்டுக்கு முன்னாடி நாள் வரையும் நான் தான் சமைச்சேன். ஸோ அதனால் தேவையான பொருள்லாம் ஹாலுக்கு எடுத்துகிட்டு வந்து மொத்தமாக உட்காந்து நறுக்கிட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் போய் ஜஸ்ட்டு தாளித்து விடுற வேலை மட்டும்தான் பார்த்துட்ருப்பேன். ஸோ அதுவே அப்படியே அந்த சி செக்ஷன் முடிஞ்சும் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆனதுனால எனக்கு இப்படியே பழகிருச்சு. பட் அம்மா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேராக அடுப்படிக்கு போவாங்க, நறுக்குவாங்க, அப்படியே தாளித்து விடுவாங்க. அந்த ரொட்டீன் இன்னும் எனக்கு வரல. இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன செய்ய போகிறேன்னா சாப்பாடு, சாம்பார், சுண்டல் அண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல். இதுதான் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். மற்ற எல்லாமே கடையில் தான் வாங்க போகிறோம். இந்த பக்கம் ரைஸ் வச்சுட்டு பருப்பும் வேக வச்சுட்டேன். பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. ரைஸும் வந்துட்டு விசில் வந்துடுச்சு. இப்போது காயெல்லாம் தாளித்து விட்டோன்னா முடிஞ்சது. உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டுக்காக உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டேன். ஸோ அதை வந்துட்டு குட்டி குட்டியாக நறுக்கி நான் ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். எல்லாம் நான் டீட்டெயிலாக காமிக்கல, என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தான் காமிச்சிருக்கேன். உருளைக்கிழங்குக்கு வந்துட்டு கொஞ்சமாக வெங்காயம் மட்டும் சேர்த்து பொடி போட்டு லைட்டாக ரோஸ்ட் மாதிரி தாளித்து விட்டுட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாம்பாரும் அப்படியே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பீன்ஸு கேரட் மட்டும் போட்டு நல்லா வதக்கி சாம்பார் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வேக வச்சுருந்த பருப்பை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பக்கம் சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கொதி வந்துட்டால் சாம்பாரையும் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சுண்டல் தாளிக்கிறதுக்காக கடுகு உளுந்த பருப்பு வெங்காயம் மட்டும் போட்டிருந்தேன். மிளகா நான் சேர்க்கல, ஏன்னா தம்பிக்கு இதை தான் கொடுத்து விட போகிறேன் ஸ்நாக்ஸ்க்கு. ஸோ பச்சை மிளகா டேரெக்டாக ஆட் பண்ணல நான். இந்த வெங்காயத்தோட காரமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சுண்டலையும் போட்டுட்டு தேங்காய் துருவல் கொஞ்சோன்னு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுதான் சுண்டல் தாளிப்பும் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட எட்டு மணி ஆகுது. தம்பியும் இந்த பக்கம் ஸ்டெப் பை ஸ்டெப் கிளம்பிட்டா நமக்கு சமையலும் முடிஞ்சிருச்சு. அம்மா காலையிலேயே ரெண்டு பேரையுமே தலை குளிக்க வச்சுட்டாங்க சாமி கும்பிட போகிறோன்ட்டு. ஸோ பாப்பா பாருங்கள் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டா. ரொம்ப நாள் ஆச்சு விலாகில் பாப்பாவை காமிச்சு. இப்போ பாப்பாவுக்கு வயசு என்னன்னு கேட்பீங்க. பாப்பாவுக்கு வயசு பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெண்டே முக்கால். இந்த நவம்பர் வந்தால் மூணு கம்ப்ளீட் ஆகுது. தம்பிக்கு காலையில் பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றி தக்காளி சட்னி ஆல்ரெடி ரெடியாக இருக்குது. ஸோ தோசை மட்டும் ஊற்றி கொடுத்தேன் நான்.
இப்போ ஓவராலாக என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. ஸோ வெள்ளை சாதம், சாம்பார், இது சுண்டல் தாளிப்பு, மாங்காய் பச்சடி, அது அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. அடுத்ததாக உருளைக்கிழங்கு பொரியல். தம்பிக்கு காலையிலைக்கு சாப்பாடு அது. தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கான். தம்பி மேக்ஸிமம் ஒரு தோசை தான் சாப்பிடுவான். அது கூட பால் ஆற்றி கொடுத்தா அவனுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஓவர் ஆகிடும். பாப்பா இப்போ தான் எந்திரிச்சு குளித்தாங்க அப்படிங்கிறனால அவங்களுக்கும் ஒரு டம்ளர் பால் மட்டும் கொடுத்துருக்கேன் நான். தம்பி போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு ஊட்டணும். இவங்க டேடி வந்துட்டு வந்தோடனே சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறனால தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க டேடியும் வந்துட்டாங்க. ஸோ இப்போ நான் சொல்லிடுறேன் நம்ம யாருக்கு சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட தாத்தாவுக்கு தான் சாமி கும்பிட போகிறோம். என்னோட தாத்தானா என்னோட அப்பாவோட அப்பா. ஸோ நீங்கள் கேட்கலாம், எப்படி உங்கள் வீட்டில் வந்துட்டு உங்கள் தாத்தாவுக்கு சாமியெலாம் கும்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவர் எங்களோட தாத்தா. என்னை படிக்க வச்சதுலேருந்து, என்னை காலேஜுக்கு அனுப்புனதுலேருந்து, ஒரு நகை சேர்த்து கல்யாணம் பண்ணதுலேருந்து என்னோட முக்கியமான முடிவுகள் எல்லாமே எங்கள் தாத்தா எடுத்து கொடுத்தது தான். ஸோ என்னை என்னோடய ஹஸ்பண்டுக்கு தெரியும் என்னோடய தாத்தா எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்னு. என் நம்ம புது வீட்டுக்கு வந்து ஒரு டென் டேஸ்லேயே என் ஹஸ்பண்ட் கிஃப்ட் பண்ண மொதல் கிஃப்ட்டு இது உங்கள் தாத்தாவோட ஃபோட்டோ, இதை வந்துட்டு நீ மாட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோவை தான் கிஃப்டே பண்ணாங்க. நீ வீட்டில் உனக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே மாட்டிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. இது நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு அவங்க அம்மா அப்பா ஃபோட்டோ வைக்கிறதுக்கே அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரில அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில். பட் எனக்கு பிடிக்குன்ற ஒரே காரணத்துக்காக என் ஹஸ்பண்டே பண்ணாங்க இது. ஸோ தாத்தாக்கு பிடிச்சதெல்லாம் தான் இன்றைக்கி நான் என் கையாலேயே சமைச்சிருக்கேன். அண்ட் என் ஹஸ்பண்டுக்கு தெரியும் எங்கள் தாத்தாக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு, அதனால அதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி காரமான ஐட்டம், அதில் முக்கியமாக வந்துட்டு இந்த குர்குரே, இது வந்துட்டு நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு அவர் வாங்கி தந்து அவரும் சேர்ந்து சாப்பிட்டு பழகிட்டார். அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வீட்டில் நான் சமைச்சது போக எங்கள் தாத்தாக்கு என்ன ஸ்வீட் காரம்லாம் பிடிக்குமோ அதெல்லாமே ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சு தான் நம்ம சாமி கும்பிட்றோம். சாமிக்கும் சைட் பை சைடு விளக்கேற்றிட்டு வடக்கு பார்த்து தான் இந்த ஃபோட்டோ வச்சு கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி இது ரெண்டாவது நினைவு நாள் தான். மொதல் நினைவு நாளும் நம்ம வீட்டில் நான் நான் இப்படி தான் கும்பிட்டேன். ஸோ எல்லாமே பிடிச்சதெல்லாம் வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட மணி பார்த்திங்கன்னா எட்டரை பக்கத்தில் ஆயிடுச்சு. இப்போது அப்பா எப்படி சாமி கும்பிடுவான் பாருங்கள். போன வருஷமே வந்துட்டு பக்கத்தில் உட்காந்து தவந்துட்டு இருந்தான், அதோட சாமி கும்பிட்டான். பாப்பா பிறந்து கரெக்டாக ஆறு மாதத்துல என்னோடய தாத்தா இறந்துட்டாங்க. பட் நான் ஃபோட்டோ வந்துட்டு நம்ம வீட்டில் எப்போவுமே ஹாலில் தான் மாட்டியிருக்கோம். அதனால் தாத்தான்னு சொன்னாலே அவளுக்கு தெரியும். அவள் பிறந்த உடனே அவர் கையில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் நம்ம வெளியே தூக்கிட்டு போக முடியும். ஸோ கரெக்டாக முப்பது நாள் முடிஞ்சோடனே பாப்பாவை போய் தாத்தா கையில் கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு. அந்த ஃபோட்டோ வேணால் நான் சைடில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது படையல்லேருந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு காக்காக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம்.
ஸோ நான் தான் போய் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் சொன்னாங்க. நீ போய் வை, அப்போ தான் உங்கள் தாத்தாக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு நான் தான் மேலே போய் கூப்பிட்டேன். போன உடனே ஒரு காக்கா கூட இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. நான் அப்புறம் அப்படியே லைட்டாக இங்கிட்டு திரும்பி பார்க்குறேன், ஒரே ஒரு காக்கா எனக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் அதை ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். காக்கா மேக்ஸிமம் கூட்டமாக தானே இருக்கும். நான் அதனால் பார்த்துட்டு காக்காவே இல்லைன்னு நினச்சேன். பட் நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்துட்டு காக்கா வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் லைட்டாக கீழே இறங்கவும் இங்கே வந்து உட்காந்துட்டாங்க, கரெக்டாக நம்ம தட்டு வச்சுருக்கிறதுக்கு பக்கத்தில். சரி, இதுக்கு மேலே வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே இறங்கிட்டேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையுமே வந்துட்டு நம்ம அம்மா அப்பாவையும் தாண்டி ஒரு ஆள் வந்துட்டு நம்ம அம்மாவோட அம்மாவோ இல்லை அப்பாவோட அப்பாவோ அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் நம்ம வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியமானவங்களாக இருப்பாங்க. அப்படி முக்கியமான ஆள் தான் என் தாத்தா. கல்யாணத்துக்கு அப்புறமும் எங்கள் தாத்தாவை நினச்சி இந்த மாதிரி நான் சாமி கும்பிட்றதுக்கு, என்னோடய ஃபீலிங்ஸை ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கு என் ஹஸ்பண்டுக்கு தான் நான் thank பண்ணணும். இந்த வீடியோ மூலயமா அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். Because பொண்ணோட அம்மா அப்பாவே இறந்துட்டாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் வச்சு சாமி கும்பிட விடுவாங்களாங்கிறது ரொம்ப டவுட்டு தான். ஸோ அந்த விதத்தில் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு இதில் நான் thank பண்ணிக்கிறேன். உங்களோட வாழ்க்கையில் இந்த மாதிரி முக்கியமான ஆள் யார் அம்மா அப்பாவை தவிர அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.